Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
சப்போஸ் காசு இல்லையா, லேடிஸ் ரொம்ப தூங்கியிருந்தாங்கன்னா நம்ம ஆம்பளைங்க அசதியாக தூங்கியிருந்தா அவங்க பக்கத்தில் படுத்துக்குவாப்புல. அப்போ அங்கே ஒரு கழிச்சு ஏந்திரிச்சு பார்த்தா இது வேறு ஆள், இன்னும் அவங்க லபா லபான்னு கத்துவாங்க.
பக்கத்தில் வந்து பார்த்துக்குவானுங்க, கையை இந்த பிளேட் போடுறானுங்க, ஏன்னா காசு எதனா வச்சுருக்கிறியான்னு கேட்பாங்க. அங்கே எதனா பிச்சை எடுத்து சாய எடுத்துன்னு வந்து வச்சா கூட அந்த காசு அப்படியே அடிச்சுன்னு போயிடுவானுங்க.
கையை பிடிச்சி ஈப்பானுங்க, கழுத்தில் இருக்கிறத பிடுங்குவானுங்க. கொஞ்சம் லேடிஸ்க்கும் கொஞ்சம் டிப்டாப்பாக இருந்தால் பிடிச்சி அடித்து ஈத்துன்னு போயிடுவானுங்க.
அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இப்போ எப்படின்னு தெரில ஐயா, நாங்கள் இருந்தது வரல ரொம்ப மோசமாக இருந்தது. ரொம்ப ரவுடி பசங்க தான் அங்கே. எப்போ பாரு கையில் கத்தி வச்சுன்னு தான் சுற்றுவானுங்க, பிளேடு வாயில் வச்சுன்னு போனாங்க. பொம்பளைங்க முதல்ல கொண்டு பிளேடுங்க வாயில் வச்சுன்னு போகிறாங்க. நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக இருக்கிறோம்ப்பா. எங்கள் ஊர் திண்டிவனம். நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே பிழைக்கிறதுக்கு வழி இல்லை எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கிட்னி ப்ராப்ளம், ஒரு கிட்னி இல்லை, அவங்களுக்கு ஒரு பார்வை கம்மி, ஒரு காது கேட்காது. நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு புள்ள குட்டி இல்லை. நாங்கள் ஏதோ எங்கேயோ பிழைக்கலான்னு நாங்கள் அங்கே அங்கேயும் இல்லை பிழைக்க முடியல. அதனால் மெட்ராஸ் கோயம்பேட்டுக்கு வந்தோம். அங்கே இருந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இருந்தோம். அங்கேருந்து முடியல. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மோசமானவங்களாக இருந்தானுங்க. அங்கேருந்து வந்து நாங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு மூணு வருஷங்கிறோம். மழையில் காற்றுல எங்களுக்கு வீடு வாசல் எதுவுமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பிழைக்கிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் ஏதோ குப்பை பொறுக்கி நாங்கள் போய் கிடக்குறோம். என் வச்சு என் புருஷனை வச்சு நாங்கள் சாப்பிட்டுனுக்குறோம். எங்களுக்கு எந்த எந்த வசதியும் எங்களுக்கு இல்லை ஐயா. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, யாரும் சொந்த பந்தம்லாம் இல்லை எங்களுக்கு. சொந்த பந்தம்லாம் கை விட்டுச்சு. எங்கள் வீட்டுக்கார் முதல்ல நல்லா இருக்க சொல்ல நல்லா வந்தாங்க போனாங்க. இப்போ வந்து யாருமே வர்றதில்லை போகிறதில்ல. எங்களுக்கு பச்சை தண்ணி கூட தாக்காது. யாராவது சோறு எடுத்துன்னு வந்து கொடுத்தா அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு நாங்கள் காலை ஓட்டுறோம் ஐயா. அதுதான் எங்களோட வழி.
ரெண்டு வருஷமாக பார்க்குறோம். ரொம்ப இந்த திருடு, நைட்டில் தூங்க முடியாது. நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஒரு நாலஞ்சு பேர் வருவானுங்க. தூக்கத்தில் எங்களுக்கு அவங்க அவங்க அவங்கவுங்க வசதியாக தூங்கிருக்க சொல்ல சுற்றி வளைச்சி பார்ப்பானுங்க போல். எதனா காசு வச்சிருக்கிறது எங்கள் காசு நாங்கள் நிறைய என்னென்னா ஐம்பது நூறு, அந்த ஐம்பது நூறு எடுக்கிறதுக்கு தான் அவனுங்க வருவானுங்க. சப்போஸ் காசு இல்லையா, லேடிஸ் ரொம்ப தூங்கியிருந்தாங்கன்னா நம்ம ஆம்பளைங்க அசதியாக தூங்கியிருந்தா அவங்க பக்கத்தில் படுத்துக்குவாப்புல. அவங்க பக்கத்தில் படுத்துருக்க சொல்ல பொம்பளை என்ன செய்கிறாங்க, நம்ம வீட்டுக்காரர் தான் பக்கத்தில் படுக்கிறாங்கன்னா அவங்க அசந்து அசால்ட்டாக கம்முன்னு இருந்துருவாங்க. இப்போ நம்ம டார்ச்சல் பண்ணுறதுக்கும் அவன் டார்ச்சல் பண்ணுறதுக்கும் பொம்பளைக்கு தெரியும். அப்போ அங்கே ஒரு கழிச்சு ஏந்திரிச்சு பார்த்தா இது வேறு ஆள், இன்னும் அவங்க லபா லபான்னு கத்துவாங்க. கத்த ஆரம்பிக்க சொல்ல இவங்க தெலுங்குக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ஏந்திரிச்சிருவாங்க. ஏந்திரிச்சு தடியும் கிடியும் எடுக்க சொல்ல டா டூயின்னு கத்த சொல்ல ஏந்து எகிரி குதிச்சு ஓடி போடுவாங்க.
இது ரொம்ப டார்ச்சர்லாம் இருந்தது. அதே மாதிரி லேடிஸுங்க பாய்ஸுக்கும் அந்த சைடு பாத்ரூம் போகிறதா இருந்தால் கிரௌண்டுக்கு போவாங்க. அந்த இடத்துல முள்ளுத்தோப்பில் பதுங்கின்னு இருப்பானுங்க. தனியாக போக சொல்ல கயிற்றுல கத்தி வைப்பானுங்க, பிளேடு வைப்பானுங்க, என்ன இருக்குதோ அவுத்துருவானுங்க. இது ரொம்ப அமங்கலமாக நடந்துருந்தது இந்த ரெண்டு வருஷத்தில். இப்போ இந்த ஒரு வருஷத்தில் வந்து வந்து இது ரொம்ப அமங்கலம் பண்ண சொல்ல நாங்கள் போலீஸுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அவங்க வந்து வருவாங்க. சப்போஸ் ஆளை பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. தப்பிச்சு போயிட்டா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த ஒரு வருஷத்தில் எந்த இதுவும் கிடையாது. கொஞ்சம் நல்லா ஜனம் ஜனம் ஜாஸ்தி இருக்குவா, பாதுகாப்பாக இவங்க நாங்களே தான் பாதுகாப்பு, நாங்கள் எங்களுக்குள்ளே பார்த்துக்குவோம், வெளி ஆள் வர்றது கிடையாது. இதுதான் இங்கே நடக்கிற உண்மை.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்தோம் நாங்கள். அங்கே அங்கேயும் அங்கே அந்த இதில் ரோட்டில் கொடுக்குற சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கின்னு அப்படி அங்கே தான் திண்டிவனத்துலேருந்து வந்தோம். அங்கேயே தங்கிட்டோம்பா நாங்கள். அங்கே ஒரு வருஷமாக இருந்தோம். அங்கே சாப்பிட்டுக்கின்னு நாங்கள் கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டுக்கின்னு அப்படியே காலம் ஓட்டினோம்.
அங்க ஏதோ பிரச்சனைகள்லாம் வருன்றாங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்?
ரொம்ப பிரச்சனை. க பொம்பளைங்க பத்துன்னு இருந்தால் பக்கத்தில் வந்து பத்துக்குவானுங்க, கையை அந்த பிளேட் போடுறானுங்க, ஏன்னா காசு எதனா வச்சுன்னுக்கிறியான்னு கேட்பாங்க. அங்கே எதனா பிச்சை ஏற்றி சாய எடுத்துன்னு வந்து வச்சா கூட அந்த காசை அப்படியே அடிச்சுன்னு போயிடுவானுங்க. அதனால தான் நான் அங்கேருந்து இங்கே அந்த பூதிவாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இருந்தோம் ஐயா. அங்கே ஒரு ஆறு ஏழு மாதம் இருந்தோம். அங்கே மழை ஜோன்னு அடிச்சுது. அந்த மழையில் எங்களால் இருக்க முடியல, அந்த குளிரில். அங்கேருந்து வந்து இந்த bus stand railway station bus ஸ்டாண்டில் வந்து தாங்கன்னா இந்த மூணு வருஷமாக இருக்கிறோம். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்துக்கின்னு அவங்க இருப்பாங்க. எல்லாம் சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, துணிமணி கொடுப்பாங்க. அதை வச்சுக்கின்னு நாங்கள் அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு அதை அங்கே போவோம். ஏதோ எங்களுக்கு தகுந்த அந்த பைய எடுத்துன்னு போனோமா, ஏதோ குப்பை கிப்பை பொறுக்கின்னு வந்து அதை நான் சாப்பிட்டுங்கிறேன் ஐயா.
பீச்சு, சென்ட்ரல், இதுமாரி பல இடத்துங்கெல்லாம் கால்நடையாக நடந்து ஒன்று பத்து லேடிஸுங்க பிச்சை எடுப்பாங்க. நைட்டு பத்து பதினோரு மணி ட்ரெயினில் வருவாங்க. வர சொல்ல அவங்களும் வசதியாக இந்த பத்துருவாங்க. அவங்களுக்கும் நிறைய இந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ அவங்க வந்து ஒரு மாதம் இருப்பாங்க, மூணு மாதம் ராஜஸ்தான் போயிடுவாங்க.
அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இப்போ எப்படின்னு தெரியல ஐயா.
கோயம்பேடு பஸ்
நாங்கள் இருந்தது வரல ரொம்ப மோசமாக இருந்தது. ரொம்ப ரவுடி பசங்க தான் அங்கே. எப்போ பாரு கையில் கத்தி வச்சுன்னு தான் சுற்றுவானுங்க, பிளேடு வாயில் வச்சுன்னு பானுங்க. பொம்பளைங்க முதல்ல கூட பிளேடுங்க வாயில் வச்சுருக்கிறாங்க. அந்த கோயம்பேடு அது அதுக்கு பயந்துக்குன்னு தான் நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம் ஐயா. நாங்கள்
இந்த மாதிரி படுத்து கிடக்கும்போது வந்து படுக்கிறது.
நைட்டில் ப படுத்துன்னு இருந்தால் பக்கத்தில் வந்து படுத்துக்குவானுங்க. அந்த ஒரு பயத்தில் தான் எங்களுக்கு இருக்க முடியல. அப்போ வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தோம். அதனால சரி எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், வானாம்மா அவரை வயிற்றுல குத்திட்டாக்கா அவர் ஆப்ரேஷன் பண்ணி அப்போ தான் இட்டுன்னு வந்து வச்சுன்னு இருந்தேன். அந்த நேரத்தில் எதனா ஒன்று ஆகிட்டு இருந்தால் நான் என்ன பண்ண முடியும், நான் அங்கேருந்து பிச்சை எடுத்து தான் காசு எடுத்துக்கின்னு வந்து நாங்கள் பூதிவாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இருந்தோம். அங்கே கொஞ்சம் ப பக்கத்தில் அம்மா ஹோட்டலுக்கு யாருன்னா எதனா வந்து கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே காலம் ஒன்று. அங்கே மழையில் மழை ஜோன்னு அடிச்சுன்னு வந்தது. மழையில் எங்களால் படுக்கிறதுக்கு இடம் இல்லை. சரி அங்கேருந்து வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தோம். சரி இங்கே வந்து அது இங்கே தங்கி இங்கே ஒரு மூணு வருஷமாக ஆயிடுச்சு.
இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஏதோ வந்தால் நாலு வருஷம் ஆகுது. ஆனால் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றாங்க. யாரும் ஒன்று ஒரு உதவி எங்களுக்கு செய்யலை. ஏதாவது துணிமணி எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுக்கின்னு அப்படி காலம் ஓட்டுறேன் ஐயா.
உங்களுக்கு என்னதான் தொழில்
எங்களுக்கு எதா என்ன தொழிலோ எதுனா ஒன்று வச்சு கொடுத்தாலும், ஒரு கடை வச்சு கொடுத்தாலும், நாங்கள் எதா ஒரு கூழு கடையோ ஏதோ ஒரு பக்கம் காய்கறி கடையோ எது வச்சு கொடுத்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் போச்சுக்குவோம் ஐயா.
இப்போ என்ன பண்றீங்க நீங்க?
இப்போ வந்து நாங்கள் குப்பை பொறுக்கிறோம்.
ம்.
வேறு எந்த வேலையும் இல்லை எங்களுக்கு. குப்பை பொறுக்கிற வேலை தான்.
எவ்வளவு கிடைக்கும்?
என்ன ஐயா, ஒரு நூறுரூவா கிடைக்கும், ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ஆ.
அது எத்தனை ஒரு சாப்பாடு செலவுக்கு, ஒரு டீ செலவுக்கு தான்.
ஆ.
இந்த ரெண்டு நாளாக போக முடியலையா, உடம்பு சரியில்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஆ.
மாத்திரை வாங்க கூட ஒரு ரூபாய் இல்லாத, ஒரு டீ குடி கூட காசு இல்லை. இப்போ அதனால தான் அந்த குப்பை ஏற்றுன்னு போய் போட்டு எதனா மாத்திரை வாங்கின்னு வாமான்றாரு. எனக்கு அந்த வழி கூட இல்லை ஐயா. நான் வேலைக்கு போகலாம், ஏன் அவருக்கு முடியல. அவர் எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
திடீர்னு மழக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. அந்த நேரத்தில் யார் இதுங்கெல்லாம் தூக்க முடியாதுங்க.
ம்.
இந்திக்காரங்களாம் வரமாட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் இருந்து நான் பார்த்துக்கின்னு எங்கள் வீட்டுக்காரர்.
உங்களுக்கு பிள்ளைங்க
பிள்ளைங்கெல்லாம் இல்லை ஐயா, எல்லாம் எல்லாம் இது ஆயிடுச்சுங்க.
இல்ல இருந்து ஆ.
ஒரு ஒரு பொண்ணு இருந்தது, அது இறந்துச்சு ஐயா.
எப்படி?
மருந்து குடிச்சு செத்துட்டாங்க.
ஏன்?
லவ் மேரேஜ், லவ் பண்ணா ஒருத்தன் அவன் விட்டுட்டான். மாசமாக இருந்தது, அது எப்படி மருந்து குடிச்சு வீட்லேயே இறந்துச்சு. எல்லாம் ஏமாற்றிட்டாங்க ஐயா. திண்டிவனத்தில் வீடு இருந்தது. வெத்து பேப்பரில் வந்து எங்கள்கிட்ட படிப்பறிவு இல்லை எங்களுக்கு. வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி சும்மான கையெழுத்து வாங்கினாங்க. அந்த கையெழுத்து வச்சு நான் ஏமாற்றி வெளியே தேத்தி விட்டாங்க.
நடு ரோட்ல.
அதில் நாங்கள் வெளியே வந்தவங்க தான். ப இருபது பத் இருபது வருஷம் ஆச்சு ஐயா. நாங்களும் அங்கே அங்கே சுற்றிக்கின்னு அங்கங்கே பார்த்துக்கின்னு திருவாற்காட்டில் படுப்போம். அங்கே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பத்துன்னு கிடப்போம். அங்கே யாருன்னா கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுன்னு கிடப்போம்.
ம்.
நாங்கள் ஒரு ஒரு இடமா இருந்தோம். லாஸ்ட்டாக இங்கே தான் வந்து தங்கிட்டோம் அப்படியே.
இதுதான் கொஞ்சம் அதிகமா மூணு வருஷம்.
இதுதான் நல்லா இருக்குது, இதனால இங்கேயே தங்கிட்டோம்ப்பா நாங்கள்.
இது வாழ்க்கை நிம்மதியான ந கஷ்டம்தான்.
உங்களுக்கு
அது என்ன பண்ண முடியும், அனுபவிச்சு தான் ஆகணும். நம்மளுக்கு வீடு வாசல் எதுவும் கிடையாது. சொந்த ஊர் திண்டிவனம். திண்டிவனத்தில் அம்மா அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. சொத்தெல்லாம் இருந்தது. நம்மளுக்கு படிப்பு வாய்ப்பு கிடையாது. இந்த பங்காளிங்க சொந்தக்காரெல்லாம் இருந்தாங்க. இருக்க சொல்ல நாங்கள் போயிட்டு அப்பா அம்மா இறந்துட்டாங்க, வீட்டு வாசலில் பிரித்து கட்டுவோம் ஏன்னு போக சொல்ல அவங்க பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
வீட்டிலலாம் எதுவும் கையை வைக்கக்கூடாது, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு. ஏன் எங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்ச வீடு, நாங்கள் தானே இருக்க போகிறோன்னு. உங்கள் அப்பா அம்மாலாம் பைசா வாங்கிட்டாங்க, இந்த பார் பத்திரம் என்ன வெள்ளை பேப்பரத்தில் அவங்க கட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கட்டையும் வெள்ளை பேப்பரத்தில் உங்களுக்கெல்லாம் நிலம் கொடுக்குறோம் போகிறோம் ஏன்ட்டு எங்கள் கட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க. எங்களுக்கு படிப்பு அழைப்பு தெரியாது. சரி அங்கே வீட்டெல்லாம் போனால் அடி தடி பண்ணுறாங்க.
ம்.
அதான் ஊர் விட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கின்னு போய்ப்போம். இன்னும் மெட்ராஸ் வந்தோம். மெட்ராஸ் வர சொல்ல கோயம்பேடு போனோம். கோயம்பேடு போயிட்டு அங்கே வந்து ரெண்டு வருஷம் இருந்தோம். அங்கேயும் நிறைய தமிழாள்லாம் இருந்தாங்க. அவங்க கூட படுத்துக்கின்னு இதுமாரி பொறுக்கிட்டு அங்கேயும் இதுமாரி சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டு ரெண்டு வருஷம் இருந்தோம். இதே தொல்லை கோயம்பேட்டில் இதுவரையும் பயங்கரமாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டு உள்ள ப
குடிச்சிட்டு வர்றவங்க அந்த வர்றவங்க பொம்பளை யாரு ஆம்பளை யாரு தெரியாம சொல்லு.
யாராம தெ ஆனால் தெரியும் அவனுங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் பண்ணுவானுங்க.
என்ன?
கையை பிடிச்சி ஈப்பானுங்க, கழுத்தில் இருக்கிறத பிடுங்குவானுங்க. கொஞ்சம் லேடிஸ்க்கும் கொஞ்சம் டிப்டாப்பாக இருந்தால் பிடிச்சி அடித்து ஈத்துன்னு போயிடுவானுங்க. இதெல்லாம் ரொம்ப அமக்கலமாக இருந்தது. அப்புறம் அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு தான் சரி அப்படி இருந்து இந்த சைடு கொஞ்சம் வில்லேஜாக இருக்குதே, நம்மளுக்கு கொஞ்சம் ஆதரவாகணும். புழுதிவாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இருந்தோம்.
எனக்கு வச்சதே எங்கள் கலைஞர் ஐயா தான் என் பேர். கலைச்செல்வின்னு வச்சாங்க, கலையரசின்னு வச்சார். எங்கள் தம்பிக்கு வந்து அன்பழகன்னு வச்சார். அவர் வச்ச பேர் தான். அவர் தூக்கி நாங்கள் குழந்தைய சொல்லி எங்கள் அப்பா தூக்கி வந்து வச்சவர் தான் அவர். இன்றைக்கி எனக்கு அவங்க கூட உதவி இல்லாத, எனக்கு எந்த இதுவும் இல்லாத நாங்கள் இருக்கிறோம் ஐயா. முதல்லலாம் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஒரு ரெண்டு வாரம் நாங்கள் வந்த புதுசுல ரொம்ப மோசம். காரை விட்டு வந்து அப்படியே அசிங்கமாக பண்ணுவானுங்க. இந்த பொட்டை பசங்க பக்கத்தில் போய் பார்த்துக்குவானுங்க, அதுங்க கத்துங்க, நாங்கள் ஓடுவோம், அப்புறம் ஓடி போடுவானுங்க, துட்டுங்களை பிடிக்கணும் ஓடிடுவானுங்க, இதெல்லாம் சேர்ந்தானுங்க. இப்போ அதெல்லாம் இல்லை ஐயா, எந்த தொல்லை இல்லாத இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க ஐயா. நாங்கள் இருக்கிறாங்க ஐயா, ரொம்ப பேர் இருக்கிறாங்க இங்கே, ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு மோசமான ஆட்கள்லாம் இருக்காங்களா அப்படி?
அதனால தான் கொஞ்சம் பயம். நைட்டில் அவ்வளோ தூங்க மாட்டோம், பகல் ஒன்றாலும் கொஞ்ச நேரம் தூங்கிடுவான். நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சுன்னுக்குறோம் ஐயா. அதுதான் எங்களுக்கு கஷ்டம், பயமா யாராவது வந்துடுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, கத்தி கித்தி கழுத்தில் வைப்பாங்களோ, நான் அந்த ஒரு பயத்தில் தான் நாங்கள் நைட்டில் முழிச்சுன்னு கிடக்குறோம்.
யாராவது வந்து
பகலெல்லாம் கொஞ்சம் நேரம் தூங்கிடும்.
நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா தனிப்பட்ட முறையில இந்த மாதிரி?
ஆ நாங்கள் நான் அனுபவிச்சுக்கிறேன் ஐயா. நான் கூட பத்துனுங்க சொல்ல கூட என் பக்கத்தில் வந்து கூட ஒருத்தன் க இது பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஏஞ்சி அடித்த பேர், அதுக்கப்புறம் ஓடிட்டான். அதோட வர்றது இல்லை இந்த பக்கம். எங்ககிட்ட யாரும் வர மாட்டாங்க. இந்த இந்திக்காரங்கிட்ட தான் ரொம்ப பேர் வந்தாங்க. அவங்களும் இப்போ இப்போ எல்லாம் உஷாராகிறதுனால இப்போ அவனுங்களும் யாருக்கிட்டையும் வர்றது இல்லையா. எனக்கு என்ன ஐயா, ஒரு ஒரு கடை வச்சு கொடுத்தா போதும், என்னால் ஒரு சின்ன வீடு வாடகை எடுத்துக்கின்னு நாங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கணும் ஐயா. அதுதான் ஐயா எங்களுக்கு கேட்குறோம். வேறு எந்த உதவியும் வேணாம் ஐயா. நகை நட்டு வேணாம், ஒன்றும் வேணாம் எங்களுக்கு. ஒரு வீடு எடுத்துன்னு ஒரு கடை வச்சுக்கின்னு நானும் என் புருஷனை வச்சுக்கின்னு அதை சாப்பிட்டு நாங்கள் பத்தமா செத்துட்டோமா கூட யாராவது எடுத்துக்கிட்டோம், அனாதை சாப்பிட்டு கூட எடுத்து போட்டோம், அவ்வளோதான். அந்த உதவி தான் நாங்கள் கேட்குறோம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.